கோயிலுக்கு போங்க, ஒரு 1000 1500 வருஷம் கோயிலுக்கு போங்க, அங்கே ஒரு ரெட்டை மீன் மாதிரி இருக்கும். அது இன்யாங்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் சைனா கொரியாலாம் அது இன்யாங்குன்னு சொல்கிறாங்க. அது அடிப்படை என்ன தெரியுங்களா? இருட்டு வெளிச்சம். இந்த 4 எலிமெண்ட், நீர், நிலம், நெருப்பு, காற்று, இது நாலுத்தையும் ஒரு எலிமெண்ட்டை வச்சாங்க. இந்த விசும்பு வானத்தை இன்னொரு எலிமெண்ட்டை வச்சாங்க. இந்த 2 எலிமெண்ட்டை வச்சு தான் கம்ப்ளீட் அவங்களுடைய இன்னைக்கு உலகம் முழுக்க போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஆமையை பற்றி சொன்னப்ப நீங்கள்லாம் வருத்தப்பட்டீங்க. ஆனால் இந்த aamai வழிகாட்டி இன்னைக்கு உலகம் முழுக்க நீங்க நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் பேர் இருக்குன்னு. என்னுடைய ஆய்வுல 19,000 ஊர் பேர் தமிழ் பேர் எடுத்திருக்கேன் இது வரைக்கும். ஒரு ஊர் ரெண்டு ஊர் கிடையாது. உலகத்துல எந்தெந்த ஆறுகள் கடல்ல கலக்குதோ, எந்தெந்த இடத்திலிருந்து ஒரு நாகரிகம் அடுத்த அடுத்த இடத்துக்கு கடல் வழியா போதோ அத்தனை இடத்துலும் தமிழ் பேர் இருக்கு. இதுல இந்தோனேஷியால களிமாந்தன் இருக்கு, தென்கரை இருக்கு, ஆஸ்திரேலியால கூலன் இருக்கு, தமிழ் இருக்கு. இங்க இதுல பெரு நாட்டுல வந்து களமா இருக்க மொச்ச எக்கச்சக்க ஊர், ஒரு ஊர் ரெண்டு ஊர் கிடையாது, 19,000 ஊர் பேர்கள் உலகம் முழுக்கும் தமிழ் பேர்ல இருக்கு. அது குறிப்பா பாக்குறப்ப ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்தவங்க பார்க்கிற சென்னைக்கு பக்கத்துல குடத்தலை ஆறு 17 லட்சம் வருஷம் பழமையான மக்கள் வாழ்ந்தது. இந்த இடம் Madras stone axe factory, Adyar ஆறு. இது முழுக்க முழுக்க அடையாறு ஆறு வரக்கூடிய வல்லக்கோட்டை பொத்தேரி பகுதியிலேருந்து மலையப்பட்டு பகுதியிலேருந்து 40 இடங்கள்ல தொல் பழங்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தரவுகள் நமக்கு இருக்கு. சென்னையை சுத்தி மட்டும் 169 இடங்கள்ல மிக பழமையான கல் ஆயுதங்கள் கிடைச்சிருக்கு, கல் கோடாரிகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஐயா சொன்னாங்க, மீனவர்களுக்கு 16 வகையான காற்று தெரியும். உங்களுக்கு தெரியுங்களா எத்தனை வகை? 32 வகையான காற்றுகள் தெரியும். 130 வகையான நீரோட்டங்கள், நானே போயிருக்கேன். 130 வகையான நீரோட்டங்கள். இன்னைக்கு சென்னையில குளிக்க போய் செத்து போறாங்களே, அவங்களாம் எதனால் செத்து போறாங்க? நீரோட்டத்துல தான். இந்த நீரோட்டத்துக்கு காரணம் என்ன தெரியுங்களா? 130 வகையான நீரோட்டங்கள். அது வரக்கூடிய அது வேவ் பிரேக்கர், அலை இருக்கிற இடத்துல கொண்டு வந்து மண்ணை தள்ளும். மண்ணை தள்ளுற இடத்துல எக்கன்னு சொல்லக்கூடிய மணல் மேடுகள் உருவாகும். அத்தனை மணல் மேடு நம்ம காலி பண்ணிட்டோம். உங்களுக்கு உண்மையான மணல் மேடு பார்க்கணும்னா கன்னியாகுமரி பக்கத்துல சொத்தவலைன்னு ஒரு இடத்துக்கு போங்க, நாகப்பட்டினம் பக்கத்துல போங்க, இங்க மரக்காணம் பக்கத்துல போங்க, அந்த கடல் கொண்டு வந்து தள்ளக்கூடிய மணல் மேடுகளை பாருங்க. கடலுக்குள்ள வாழக்கூடிய 200 மீட்டர் வகை ஆழம் உள்ள உயிரினங்கள் எதுவுமே கடல் நீரை குடிச்சு வாழ்றது கிடையாது. மலையிலேருந்து உருவாகக்கூடிய அந்த ஆற்று நீர் வந்து இந்த மாதிரி கழிமுகத்துல பிளாங்டன் சொல்லக்கூடிய உயிரினங்கள், மைக்ரோ ஆர்கனிசம் சேர்ந்து கடலுக்கு தேவையான உணவே இந்த ஆறுகள் தான் கொண்டு போகுது. நம்ம எல்லா தண்ணியை நம்மளே வச்சுக்கணும்னா அந்த உயிரினங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது? ஆனா உங்களுக்கு நம்ம வந்து ஒரு காட்டுல இந்த இனம் விலங்குகளையும் பறவைகளையும் அடிப்படையா வச்சு உருவானது. இந்த வலசை பயணிகள் எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரு பறவை வருது, ஓ இது பக்கமா வருது, ஒரு விலங்கு யானை எங்கேயோ எங்கேயோ இருக்க இமயமலையிலேருந்து வருது. யானை போகிற 88 வகையான அந்த யானையோட கேரிடர், எலிஃபென்ட் கேரிடரை பயன்படுத்தி தான் போனான். ஒரு காளை மாடு தென்காசியில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போன ஒரு காளை மாடு காசியில் அந்த குடும்பம் இறந்து போயிடுறாங்க. அந்த காளை மாடு ஆளே இல்லாமல் ஒரு வருஷத்துல திரும்பி தென்காசிக்கு வந்துடுது. விலங்குகள் அடிப்படையில் தான் இந்த இனமே உருவானது. ஐயா சொன்னார் 3 மணிக்கு. நான் உண்மையிலே என்னுடைய வீடு இருக்கிற இடம் கெருகம்பாக்கம் அடையாறு ஆற்று பகுதியில் 3 மணிலேருந்து பறவைகள் குரல் வச்சுட்டு தான் எங்களுக்கு நேரமே தெரியும். 5 மணி 6 மணிலேருந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு ஹம்மிங் பேர்டு ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கு என்னுடைய பால்கனியில். அந்த பறவைகள் எங்கள் பகுதியில் நாங்கள் இப்போ மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். எங்கள் பகுதி முழுக்க முழுக்க வாங்க, சென்னையில் ஒரு நல்ல ஒரு உழவு செய்யக்கூடிய பகுதி வேணால் வந்து பாருங்கள். கெருகம்பாக்கம் பகுதியில் இன்றைக்கும் வயல் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு அந்த நந்தம்பாக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இன்றைக்கும் காடுகள் இருக்குது. சென்னையிலும் இன்றைக்கும் காடுகள் இருக்குது. இப்போ என்னென்னா, இது வரைக்கும் நம்ம வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்லேயே எல்லாம் இழந்துட்டோம் எல்லாம் இழந்துட்டோம் சொல்கிறோம். உண்மையிலேயே நம்ம எதுவுமே இழக்கலை. ஒரு அனுபவம், இதை இப்படி செஞ்சால் என்ன நடக்கும். இந்த 67ல் வந்து இந்த பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு 50-60 வருஷத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டோம். நிலம் வந்து நஞ்சு உண்டுச்சு, நிலம் மருந்து கேட்டு கேட்டு தண்ணி குடிக்குது, அது எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் எழுந்துக்கு. இப்போ பூவுலக நண்பர்கள் மாதிரி நிறைய பேர் கடந்த 10 வருடத்தில் 20 வருடத்தில் நம்மாழ்வார் ஐயாலாம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், பாமையன் ஐயா வந்து நக்கீரன் நல்ல மாற்றங்கள் உருவாயிருக்கு. நமக்கு வழிப்படுத்தக்கூடிய ஆட்கள் தேவை. கடல் பற்றி பேசணும்னா நீங்க சொன்னீங்க 130 வகையான நீரோட்டங்கள். அந்த நீரோட்டம் தான் மீனை கொண்டு வருது. போன வருடம் என்னாச்சுன்னா காரைக்கால் பகுதியில் 1 கோடி ரூபாய்க்கு கத்தாழை மீன் வந்தது. பேப்பரில் செய்தி வந்து உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம், அந்த கத்தாழை வந்தது எங்கேருந்து வந்தது? இந்தோனேஷியா பகுதியிலேருந்து வருது. நீங்கள் பார்த்தீங்களே சுனாமி, அந்த சுனாமி எங்கேருந்து வருது? இந்தோனேஷியா பகுதியில் அந்த ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் வந்தது. அதனால் இப்போ நீங்கள் கல்பாக்கம் 5 கிலோமீட்டர் வரைக்கும் நான் ஆய்வு பண்ணேன், கூழாங்குளம் 5 கிலோமீட்டர் வரைக்கும் ஆய்வு பண்ணேன், நல்லா இருக்குன்னா நம்பாதீங்க. ஏன்னா சோமாலியா பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கல்பாக்கத்தையும் கூழாங்குளத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. பர்மா பகுதி, தாய்லாந்து பகுதியிலேயே, அதே மாதிரி சுமத்ரா பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சென்னை நகரத்தையே அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. சென்னையில் சுனாமி வந்தப்ப யார் காப்பாற்றினா? கவர்மெண்ட் காப்பாத்துச்சா இல்லை மக்கள் காப்பாற்றினாங்களா? இந்த பாழா போன ஆறு கெட்டு போய் வாழ்க்கையை தொடச்சிட்டு இருக்க இந்த ஆறு தான் காப்பாச்சு. உங்களுக்கு தெரியுங்களா, சென்னையில் சுனாமி வந்தப்ப இந்த ஆறு வழியா கடல் வந்து பல்லாவரம் வரைக்கும் போச்சு, பொழிச்சலூர் வரைக்கும் போச்சு. அதே மாதிரி கூவம் கெட்டு போன ஆறு, இந்த கூவத்தில் கடல் தண்ணி உள்ள போந்து பல பேர் இது திருவேற்காடு வரைக்கும் போச்சு, கோயம்பேடு தாண்டி திருவேற்காடு வரைக்கும் போச்சு. அங்கே குடத்தலை ஆறுல கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க ஒரு 20 கிலோமீட்டர் உள்ள போச்சு. அந்த தண்ணி மட்டும் அன்னைக்கு உள்ள போகாம இருந்திருந்தா சென்னையில் மட்டும் 1 லட்சம் பேர் செத்து போயிருப்பாங்க. இதுதான் உண்மை.
நீங்க உண்மையிலே இந்த இடம் வந்து 72 சுனாமி சந்திச்சு. முதல் சங்கத்தை கடலை இழந்தது, ரெண்டாவது சங்கத்தை கடலை இழந்தது, மூணாவது சங்கத்தை கடலை இழந்தது, எக்கச்சக்க இடத்தை கடலை இழந்திருக்கு. ஆனால் இங்கே தான் உலகத்துக்குரிய அத்தனை மந்திர கூட இங்கே தான் இருக்கு. ஏன்னா இங்கே இருக்க பொதிகை மலை, இங்கே இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இந்த மலை தான் உலகத்தையே இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மலை இருந்தால் தான் உங்களுக்கு Philippines, Thailand, China, Korea, Japan எல்லா நாட்டுக்குமே வந்து பருவ காலங்கள் உங்களுக்கு தெரியுங்களா? வருடம் வருடம் ஏப்ரல் மாதம் சைனாலேருந்து ஒரு குழு இங்கே வராங்க. எங்கே வராங்க தெரியுங்களா? திரிகூட மலையிலேருந்து பொதிகை மலை வரைக்கும் வராங்க. வந்து அவங்க நாடு எப்படி இருக்குன்னு இங்கே ஆய்வு பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா இங்க இருக்க என்னென்ன பறவைகள் வருது, என்னென்ன மரங்கள் வருது, என்னென்ன புல், இங்க இருக்கிற மாதிரி புல்லினங்கள் ஒரு 3000 4000 வகையான புல்லினங்கள் எங்கேயுமே கிடையாது. நீங்க என் கூட வாங்க, ஒரு தடவை வாங்க, கிட்டத்தட்ட ஆனைமலையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மலை உச்சியிலே நடந்து போகலாம். இல்லை ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வாங்க. எத்தனை வகையான புல்லினங்கள், சோலா ஃபாரஸ்ட், எத்தனை வகையான மரங்கள். உங்களுக்கு நான் அடிப்படையில் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், நான் ஒரு கடல் ஆய்வாளர். ஆனால் தொழில் முறையில் நான் ஒரு பயோஃபியூல் research சயின்டிஸ்ட். மாற்று எரிபொருள் ஐயா கூட காலைல சொன்னார், அரசு செல்வம் பெட்ரோல் போச்சுன்னா என்ன, பெட்ரோல் போனால் கவலையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியுங்களா, இன்னைக்கு பூமி 1,07,300 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சுத்துற இந்த பூமி தன்னைத்தானே 1640 கிலோமீட்டர் வேகத்தில் சுத்துற பூமியை, இந்த பூமியை காப்பாற்றுறதே கனிம வளங்கள் தான். இந்த பூமியை காப்பாற்றுறதே இந்த மண்ணுக்குள்ள மக்கி இருக்கக்கூடிய அந்த குரூட் ஆயில் சொல்லக்கூடிய எரிபொருள் தான். இதை எவ்வளவுக்கு எடுக்கிறீங்களோ ஒரு வண்டியில ஓடுற வண்டியில கீழே இருக்க ஸ்ப்ரிங் பட்டியை போடுங்கிற மாதிரி ஆயிரும். இன்னைக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் நம்ம தான் காரணம். எதுக்கு நம்ம கேள்வி கேட்கறதே கிடையாது. இன்னைக்கு மீத்தேனுக்கு அந்த ஐயா நம்மாழ்வார் ஐயா இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி என்னை தஞ்சாவூர்ல பார்த்து பேசிட்டு போனா அவர் இறந்த அன்னைக்கு கூட 8 பேர் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மாழ்வார் பணம் வச்சு கும்பிடுறீங்க, புக்கு புக்காக வாங்குறீங்க. அன்னைக்கு அவர் பார்த்தப்ப 3 மணி நேரம் என் கூட உட்காந்துட்டு வெயில்ல யாருக்கும் தண்ணி கூட கொடுக்க முடியல அன்னைக்கு தஞ்சாவூர். இதுதான் எனக்கே அதான் நிலைதான். நான் 6 மாசம் கண்ணு தெரியாம இருந்தப்ப என்ன சுத்தி நின்னது என் மனைவியும் மகனும் மகளும் தான். உண்மையில என்னன்னா உங்க இந்த நிலத்துக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. இந்த pinpani காலம் சொல்றீங்களே, மிக சாதாரண காலம் கிடையாது. மாசி பங்குனி, இந்த பங்குனி மாதம் திட்டமிடல். வணிகர்கள் ஐயா சொன்னாங்களே, சித்திரை மாதம் எதுக்கு பண்ணாங்க? வணிகர்கள் போன மாதம். தை மாதம் எதுக்கு பண்ணாங்க? உழவுகள் போன மாதம். செக்கு ஆற்றவங்களுக்கு ஒரு மாதம் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு தொழில் ஆசாரிக்குன்னு ஒரு மாதம் இருக்கு, இங்க குயவனுக்குன்னு ஒரு மாதம் இருக்கு. ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு தொழில் சார்ந்த சமூகம் மிகப்பெரிய. இன்னைக்கு இந்த சமூகம் பாத்தீங்கன்னா 130 வகையான பண்பாடுகளை உலகம் முழுக்க விட்டுருக்கு. நீங்க பெருமையா நினைச்சுக்கலாம், என் பையன் அமெரிக்கா போனா, என் பையன் ஆஸ்திரேலியா போனாட்டு. இது வந்து என்னைக்கும் நடந்த ஒரு நிகழ்வுடைய தொடர்ச்சி தான் இது. 2000 வருஷம் முன்னாடி உலகத்துடைய ஒரு 7 மொழியில ஒரு மொழியா அந்த தமிழ் மொழி இருந்திருக்குன்னா, இன்னைக்கு கூட இந்த மொழி 14 மொழியில ஒரு மொழியா இருக்கு. இவ்வளவு இழந்துட்டோம் இழந்துட்டோம். இன்னைக்கு நம்ம பேசுற மொழியிலே 14 மொழி கலந்துருக்குன்னு சொன்னா கூட இன்னைக்கு உலகத்துடைய 14வது பேசப்படும் மொழியா, வாழும் மொழியா அந்த தமிழ் மொழி இருக்கு. அப்ப இந்த மொழி 2000 வருஷம் முன்னாடி உலகத்துடைய 7 மொழியில ஒரு மொழியா இருந்ததுன்னா, அந்த மொழியுடைய பின்புலம் எத்தனை வருஷம் நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இவன் வந்து அந்த காலத்துல தொல் பழங்குடியா இருந்தப்ப ஒரு கல் ஆயுதத்தை பயன்படுத்தினவனுக்கு சாப்பாடை எத்தனை நாள் வேட்டுவனா இருந்திருப்பான், எத்தனை லட்சம் வருஷம் வேட்டுவனா இருந்திருப்பான். தனக்குன்னு ஒரு மரத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? தனக்குன்னு ஒரு திணை பெயரை அடையாளம் படிச்சிருக்க. இந்த உழவு வந்து முறைப்படுத்தப்பட்டது. நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த உழவர்கள் வந்து தேவேந்திரன் வழிபடுறாங்க. வெள்ளை யானை, வெள்ளை யானை எங்க இருக்கு? இது நம்ம பர்மாலேருந்து இந்தோ சீனா வரைக்கும் உள்ள சியாம் பகுதியில் இருக்கு. அங்கேருந்து ஒரு நெல்லை கொண்டு வராங்க. ஒரு முறைப்படுத்தி கடல் விலகுது, நிலம் வந்து நல்ல உப்புத்தன்மையோடு இருக்கு, மழை பெஞ்சு பெஞ்சு நிலம் பண்படுத்தப்படுது. அந்த நிலத்தை உழவு நாகரிகத்தை முறைப்படியாக கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு திணை வகை இருந்ததுல, திணை கோட்பாடு இருந்ததுல, அன்னைக்கு 50,000 வருஷம் முன்னாடி இருந்தவன் தண்ணி குடிச்சா வாழ்ந்தான். அவனுக்குன்னு ஒரு பயிர் இல்லையா? அவனுக்குன்னு ஒரு மரம் இல்லையா? அவனுக்குன்னு ஒரு பழம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப ஒரு சிந்திக்கும் திறன் 2000 வருடம் முன்பு உங்களுக்கு தெரியும், கிரேக்கத்துல 3000 வருஷம் முன்னாடியே பாண்டியன்ற மன்னன் அரசாண்டு இருக்கான். உங்களுக்கு தெரியுமா? ஆயின்ற மன்னன், ஐயா சொன்ன மாதிரி அந்த மூவேந்தர்கள் கடல்ல நிலத்தை இழந்து இங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க கடையேழு வள்ளல்கள் இருந்திருக்காங்க. இந்த கடையேழு வள்ளல்கள் வரலாறு பார்க்குறப்ப நாங்கள் வியந்து போறோம். ஏன்னா சைனால அப்படியே ஆயின்ற பழங்குடி இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் இருக்கிற ஊருக்கு பேர் தெரியுமா? பாண்டியன். சைனால மட்டும் 200 ஊர் பாண்டியன் பேர்ல இருக்கு. ஜாவா, ஆஸ்திரேலியா, எல்லா உலகத்திற்கு அத்தனை நாட்டிலும் தமிழ் பேர் இருக்கு. அது இல்லாம தமிழ் பண்பாடு இருக்கு, தமிழ் மொழியுடைய கூறுகள் இருக்கு. இப்படி இந்தோ யூரோப்பியன் சொல்லக்கூடிய அத்தனை மொழியிலும் தமிழுடைய கூறுகள். இவ்வளோ ஒரு பண்பாட்டு சின்னத்தையும் உலகம் முழுக்கும் போன இந்த இனம் தன்னுடைய காலத்துக்கு இன்னைக்கு கூட நினைப்பில்லை. நம்ம எத்தனை பேர் சென்னையில ஒரு காலையில சூரியன் உதிக்கிறத பார்க்குறோம்? எத்தனை பேர் மாலை வேளையில அட்லீஸ்ட் சன்செட் சூரியன் மாதிரி. நான் ஒரு வருஷமா 5:45 மணிக்கு டைம் லேப்ஸ் கேமரா வச்சுக்கிட்டு வட செலவு தென் செலவு நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். வியப்பா இருக்கு. பா, இதெல்லாம் நான் இழந்துட்டோம். 52 வயசாகுது, இப்போதான் இதெல்லாம் எனக்கு புரியுது. நான் என்ன, இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்ததே உங்களுடைய தகுதியை காமிக்கும். வீட்டில் டிவி பார்க்காம இங்கே வந்திருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய தொன்மையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நிலத்தை கடலில் இழந்தீங்க, உங்களுடைய வரலாறு என்ன, உங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மரங்கள் என்ன உங்களுக்கு தெரியுங்களா? இந்த பங்குனி மாசி பங்குனியில் பூக்கக்கூடிய மரங்கள் இருக்கு. இந்த மரத்துக்காக தான் வலசைச்சர் மங்கோலியாவிலேருந்து ஒரு பறவை தேடிக்கிட்டு இங்கே வருதுன்னா, திணை அறுவடை பண்ணுறப்ப எல்லாம் சொல்கிறாங்க வெளிநாட்டு பறவை வந்து வருது. எங்கேயோ 20,000 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு பறவைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பயிர் தொழிலை பற்றி தெரியுதுன்னா நமக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கணும் சிந்திச்சு பாருங்க. எங்கேயோ இருக்க பசிபிக் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆமைகள் தன்னுடைய இனப்பெருக்கத்துக்கு இந்த இடத்துக்கு வருதுன்னா நம்முடைய இந்த நிலத்துக்குடைய தொன்மையை பாருங்க. இன்னைக்கு கூட புவி அச்சில் உங்களுக்கு தெரியுங்களா, Lambton survey, the great trigonometric survey ஒன்று பண்ணாங்க. அது எங்க பண்ணாங்க தெரியுங்களா? பரங்கிமலை, பட்டினப்பாக்கம், எழும்பூர். 1802 ஒரு முக்கோணம் போட்டு, அதாவது 1802 ஏப்ரல் 10ஆம் நாள் ஒரு முக்கோணத்தை, இதே பங்குனி மாதம் இதே pinpani மாசத்துல ஒரு முக்கோணம் போட்டு தான் இமயமலையை அளந்தாங்க. இமயமலையை அளந்தது சென்னையில தான் நடந்தது. மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய சென்னையில் 1802 சர் லாம்ப்டன் சர்வே பண்ணார். அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு இந்தியாவுடைய முதல் கடல் ஆய்வு, கடல் ஓதம் ஆய்வு, டைடல் வேவ் சென்னையில் தான் நடந்தது. இந்தியாவோட முதல் மீன்வள கல்லூரி சென்னையில் தான் நடந்தது. பல ஆங்கிலேயர்கள் வந்து எந்த கல்கத்தா வந்தாலும் சரி, எந்த இடம் வந்தாலும் அவருடைய ஒரு நாடை பிடிக்கிற அளவுக்கு ஆங்கிலேயர்கள் தேர்ந்தெடுத்த இடம் இந்த அடையார் கரை தான். இப்போ கூட நீங்கள் அடையாறுலேருந்து அப்படியே நடந்து போயிட்டு இருங்க, சைதாப்பேட்டையில் பார்க்கலாம், மாடல் ஸ்கூல் பார்க்கலாம், கிண்டியில் கிங்ஸ் ஸ்கூல் பார்க்கலாம், பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பார்க்கலாம், பரங்கிமலை கண்டோன்மெண்ட் பார்க்கலாம். இது எல்லாம் 1650 போர்ச்சுகீசியர் வந்த பிறகு ஆங்கிலேயர்கள் வந்து இந்த நாட்டை பிடித்த இடம். எங்கேயோ ஒரு 20 படகுல வந்த ஒருத்தன் இங்கே நாட்டை பிடிக்கிறான்னா இங்கே இருக்க இவ்வளோ பேருக்கு இந்த நாட்டை பழையபடி வலிமையாக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரணும்னா இந்த pinpani மாதத்தில் சிந்திங்க. pinpani மாதத்தில் சிந்திச்சேன்னா அடுத்த 10 மாதங்களை மிக தெளிவாக நீங்கள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.